படம் ரொம்ப நல்லா இருந்தது, யதார்த்தமாக இருந்தது, எங்களுக்கெல்லாம் பார்க்காத ஒரு புது களமாகவும் இருந்தது. இந்த கிளைமாக்ஸ் மூலம் என்ன சொல்ல வரீங்க?
சார், அதாவது நான் இந்த படம் வந்து ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பண்ணியிருப்பேன் சார். அதாவது ஆறு தான் ஹீரோ. ஆறை சுற்றி எல்லாருமே ஒரு தன்னுடைய வாழ்க்கைக்காக ஒவ்வொரு விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து யூஸ் பண்ணி வாழ்கிற வரைக்கும் ஓகே. அதை மிஸ்யூஸ் பண்ணும்போது அது ரிவெஞ்ச் எடுத்து எல்லாருடைய இதுவும் தப்பு, இது என்னுடையது அப்படின்னு இயற்கை வந்து நம்ம ஹியூமனுக்கு வந்து சொல்கிற மாதிரி நான் எடுத்திருப்பேன்.
கேமரா பார்த்து பேசுங்க சார்.
கிளைமேக்ஸில் அந்த பையன் வந்து ஃபிஷ்ஷை விடுறான் அப்படின்னா ஒரு சின்ன பையனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ வந்து நம்ம பெரிய ஆடு அது இதுன்னு நம்ம சாப்பிட்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி பையனாக இருக்கும்போது, அது குட்டியாக இருக்கும்போது நம்ம எல்லாருமே அதை லைக் பண்ணுவோம். அது இப்போ நம்ம அன்பாக வளர்க்குறத நம்ம வீட்டில் எதனா எடுத்துகிட்டு போய் அதை அறுக்கிறாங்க செய்கிறாங்க அப்படின்னா கூட நம்ம அதுக்கு ஒத்துக்க மாட்டோம். இல்லை அது அது குட்டி என்னுடைய குட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கருணை மனப்பான்மையாக இருக்கும். அது எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த பையனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவனுடைய மெச்சூரிட்டி அந்த லெவலில் அவன் ஒரு உயிரை வந்து கொல்லக்கூடாது, அதாவது அதை எடுத்துகிட்டு போனால் அது செத்துரும் அப்படின்றதுனால அது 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 இடத்துல விட்டால் அது நல்லா வாழுன்ற அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் கிளைமேக்ஸை முடிச்சிருக்கேன்.
அவன் ஃபிஷ்ஷை விட்ட மாதிரியே ஏன் அவரோட காதலை விட்டீங்க? அது இன்னும் கொஞ்சம் இருந்திருந்தா படம் இன்னும் கமர்ஷியலாக இருந்திருக்கும்.
இல்லை, நாங்கள் என்னென்னா காதல் வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் காதலுக்கு இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுக்கல சார். ஏன்னா இது வந்து ஒரு ஆறுக்கு தான் இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து ஆறு, அந்த மீன், கதைக்களமே அதை சார்ந்தது. இப்போ நான் லவ் பேஸ் பண்ணி இந்த கண்டென்ட்டை கொண்டு போயிருந்தேன் அப்படின்னா அவங்களுக்குள்ள லவ்வில் என்ன பிரச்சனைகள், அவங்க அதை தாண்டி எப்படி வந்தாங்க, அதுக்கப்புறம் அதில் முறியடித்து எப்படி அவங்க சக்ஸஸ்ஃபுல் ஆனாங்க, இல்லை அதுக்கு பலியானாங்களா, அந்த மாதிரி நான் கொண்டு போயிருப்பேன். பட் இது ஆறு ஊர் அந்த கண்டென்ட்டுன்றதுனால அந்த ரெண்டு பேருக்கான கதைக்களத்தை மட்டும் நான் இம்பார்ட்டண்ட்டாக காட்டணும்னு நினச்சேன். அதை தான் நான் பண்ணியிருக்கேன் சார்.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அந்த மாதிரி ப்ரொடியூசருங்கனால தாடி வச்சுக்க கதையில் இடம் இருந்ததோ
இல்லை சார், அதாவது அந்த ஏரியாவில் எப்படின்னா உங்களுக்கு ஒரு ரூல்ஸு இதெல்லாம் கிடையாது சார். இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி போலீஸ்னால் இப்படி தான் இருப்பாங்க, ஃபாரஸ்ட்னால் இப்படி தான் இருப்பாங்க, அந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் கிடையாது. அது வந்து ஃபாலோ பண்ணுற இடத்துல தான் ஃபாலோ.
இல்லை. இப்போ அமரனில் கூட அந்த அந்த தாடி வச்சுட்டு மிலிட்ரி ஆஃபீஸர் இருக்கிறார் சிவகார்த்திகேயன், அதுக்கான இதை சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சீன் வச்சுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம்
இருக்கே சார். இப்போ ஃபஸ்ட்லேயே இருக்கும். அவர் வந்து ஒய்ஃபு கன்சீவாக இருக்காங்க, அதுக்காக அவர் தாடி விட்டுட்டு இருக்காருங்க. அவங்க வந்து பேபி அவங்க வந்து டெலிவரி ஆன உடனே அவர் எடுத்துருவார். எல்லாருமே விடுறோம் இல்லைங்களா?
நீங்கள் யாரோட உதவியாளர்? ரொம்ப யதார்த்தமாக எடுத்தீங்க பார்த்து.
நான் நிறைய பேர்கிட்ட பண்ணியிருக்கேன் சார். லாஸ்ட்டாக நான் பண்ணது பாரதி பாலான்னு சொல்லிட்டு விழான்னு ஒரு மூவி பண்ணாருங்க. அவருடைய அசோசியேட் தான் நான்.
உங்களுக்கு அந்த ஊர் தான் நேட்டிவோ?
நேட்டிவ் அந்த ஊர் தான் சார், என்னுடைய ஊர் அதுதான்.
இப்போ பொதுவாகவே மீன் சார்ந்த கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்து தான் இருக்கும். ஆனால் இதில் நீங்கள் கடலே காட்டாமல் நீங்கள் வந்து ஆறு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருக்கீங்க. அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
இல்லை, அதுதான் சார் எனக்கு தோணுச்சு வித்தியாசமாக. எனக்கு வித்தியாசமாக தெரிஞ்சது அதுதான். ஏன்னா நிறைய கடல் சார்ந்த படங்கள் நிறைய வந்து விட்டது. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிவரை பற்றி எந்த ஒரு படத்துலையும் எனக்கு தெரிஞ்சு சொன்னதில்லை. நான் பார்த்து எதுவும் நான் பார்த்ததில்லை. எனக்கு அந்த ஊருக்கு போகும்போது புதுசாக இருந்தது. எங்கள் ஊர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் இருக்கும் அந்த ஊர். கொரோனா டைமில் நாங்கள் வந்து போனோம். அந்த ஊருக்கு போகும்போது அங்கே இருக்கிற பசங்க வந்து இப்படி ஒரு வாழ்வியல் இருக்குது அப்படின்னாங்க. எனக்கு எப்பயுமே அடிக்கடிக்கு நான் நிறைய ஊரை சுற்றிட்டே இருப்பேன். போய் புதுசாக இருந்தால் அங்கே போவேன், தங்குவேன், அங்கேயே பசங்களோட பழகுவேன், அங்கே கிடைக்கிறத சாப்பிட்டு அந்த மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி அந்த ஊருக்கு போகும்போது தான் இப்படி ஒரு வாழ்வியலை நான் வித்தியாசமாக பார்த்தேன். அப்போ வந்து நாங்கள் ஃபிஷ்ஷை பிடிச்சி தீட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு பையன் சொன்னான், எங்கள் ஊரை வச்சு ஏன் ஒரு படம் எடுக்கக்கூடாது, இது நம்ம ஊரை பற்றின ஒரு இது இருக்குமேண்ணா அப்படின்னா. இதில் என்னடா இருக்குன்னும் போது அவன் கூப்பிட்டு போய் காட்டும் போது ஃபுல்லாக இந்த மாதிரி மூங்கில் சாரி கட்டி, சாரின்னு வாங்க, இந்த மூங்கிலில் ஃபிஷ் பிடிக்கிறது, அந்த மூங்கில வந்து அந்த ஊரில் சாரின்னு வாங்க. அந்த மெத்தடை காட்டினோடனே எனக்கு பயங்கர ஷாக்காக இருந்தது, கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இப்போ என்னுடைய கண்ணோட்டத்தில் எல்லாருமே அதை வித்தியாசமாக பார்ப்பாங்களே அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இதை பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணோம் சார்.
சார், பொதுவாக அவார்டுக்குன்னு எடுத்த படம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேட்ரிக்கெலாம் நல்லா ஓடாது. ஓகே, அப்படி இருக்கும்போது எந்த கான்ஃபிடென்ட்ல இப்போ தேட்ரிக்கெலாம் ரிலீஸ் பண்ணுறீங்க?
இல்லை சார், இன்றைக்கி அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேனே, இன்றைக்கி வந்து நல்ல படங்களை நம்ம தமிழ் ரசிகர் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக நல்ல படங்களை நல்லாவே ஓட வைக்கிறாங்க. அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டு எங்களை இந்த மாதிரி படம் எடுக்க வச்சது.
சார், இந்த 40 விருது வாங்கணும்னு போட்டிருக்கீங்களா?
ஆமாம் சார், இப்போ எல்லாமே அது லிஸ்ட்டில் இருக்குது சார்.
எங்கே வாங்கினது, யார் கொடுத்தா, யார் ஒரு மெயினாக ஏதாவது சொல்ல முடியுமா?
மெயினாக இப்போ உங்களுக்கு அந்தமானில் வாங்கியிருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அதான் இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் 2 வருஷம் முன்னே நாங்கள் எடுத்தோம்.
இல்லை, லோக்கலில் உள்ள சபாலாம் கொடுத்தா அதையும் சேர்த்துக்கிட்டீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை சார், நமக்கு மேக்ஸிமம் ஃபுல்லாக வந்து நம்ம சார் தான் ஃபுல்லாக அப்ளை பண்ணாருங்க.
சரி,
நான் ஓப்பனாக சொல்லப்போனால் நான் அந்த அவார்டு ஃபெஸ்டிவலு இதை பற்றிலாம் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஓப்பனாக சொல்லப்போனால் அதுதான் எனக்கு அவார்ட் ஃபிலிம் பண்ணுறதுலே எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஃபஸ்ட்டு எங்களுடைய பட்ஜெட் நாங்கள் புதுசாக ஒரு முயற்சி பண்ணும்போது இதுக்குள்ளே எடுக்கணும்னா அவார்ட் ஃபிலிம்.
இல்லையே, நீங்கள் பேசும்போது அவார்டுக்காக தான் எடுக்கப்பட்ட படம்னு சொன்னீங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் சார்.
இப்போ வந்து அவார்டுக்காக எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறீங்க.
இல்லை அவார்டுக்கு விருப்பம் இல்லாமல் தான் சார் நான் ஃபஸ்ட்டு இருந்தேன்.
சரி.
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அந்த தமிழ் ரசிகர்கள் அதையெல்லாம் விரும்ப ஆரம்பிக்கிறாங்கன்னும் போது தான் இதை எடுக்கலான்னு அதுக்கப்புறம் எங்களுக்கு தோணுச்சு.
சார், கொட்டுக்காளி, கூழாங்கல் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவார்டு வின் பண்ண படங்கள் தான். ஆனால் தேட்ரிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து கலெக்ஷன்ஸ் எடுக்கல.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் மீண்டும் மீண்டும் அதே பதிவு பண்ணுறீங்களே, ஸோ இது மேற்கொண்டு செலவு பண்ணி ரிலீஸ் பண்ண நினைக்கிறீங்களே, ஏன்னு கேட்குறேன். இது மேற்கொண்டு ப்ரொடியூசருக்கு வந்து இதில் நஷ்டம் தானே?
இல்லை இப்போ இல்லை நான் சொல்கிறேன் சார். அதாவது கொட்டுக்காளி கூழாங்கல் மாதிரியான ஸ்லோ மோஷனில் அந்த மாதிரிலாம் நான் படம் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கும் அந்த மாதிரி ஸ்லோவாக உக்காந்து பார்க்குற அளவுக்கு எனக்கு பொறுமை கிடையாது. என் படம் அப்படி இருக்காது. அவார்டு படம் இப்போ வந்து உங்களுக்கு வெற்றிமாறன் சார் பண்ணுற படங்களும் அவார்டு படம் வருது, கொட்டுக்காளி கூழாங்கல் மாதிரியான படங்களும் அவார்டில் வருது. இப்போ நம்ம மேக்சிமம் மக்கள் வந்து எதை விரும்புவாங்க?
ஸோ அப்போ அந்த படங்கள்லாம் ஸ்லோவாக இருக்குது, உங்களுக்கு பிடிக்கலன்றீங்களா?
பிடிக்கலன்னு நான் சொல்ல வரல, எனக்கு பொறுமை இல்லை. நான் ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசனை இருக்குங்க. இப்போ உங்களுக்கு வந்து இது இந்த ஃபுட்டு தான் பிடிக்கும், எனக்கு ஒரு ஃபுட்டு பிடிக்கும். இப்போ அதனால் எனக்கு அது விருப்பம் இல்லைன்னு எனக்கு அது என்ன சொல்கிறது, அதை நான் சாப்பிட மாட்டேன். விருப்பப்பட்டதை நான் சாப்பிடுவேன். அது மாதிரி எனக்கு நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வே ஆஃப் ஸ்டைல் இருக்கும். இப்போ வெற்றிமாறன் சார் விறுவிறுன்னு எடுப்பார், அப்படியே அவார்டுக்கான ஒரு புதுசாக ஒன்று கொடுத்தாருன்னா அது ஒரு பேட்டர்ன். இப்போ கொட்டுக்காளி கூழாங்கல்னா ஒரு விஷயத்த நம்ம முழுசாக ரெஜிஸ்டர் பண்ணணும்னு அவங்க ஃபுல்லாக காட்டுவாங்க. என்ன மாதிரி ஆள் எப்படின்னா இது ரெண்டுக்கும் மிடில் கொஞ்சம் கமர்ஷியலாகவும் பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்கக்கூடாது, அதே மாதிரி ஒரு புதுவிதமான ஒரு விஷயத்த ரெஜிஸ்டர் பண்ணணும்னுட்டு நான் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் நான் கொடுத்துருக்கேன் சார்.
டைரக்டர் நீங்கள் இந்த சீன் ஒன்று பஞ்சாயத்து சீன் வருதுல்ல, அந்த பஞ்சாயத்து சீனில் வந்து ஒரு வார்த்தை விட்டுருப்பீங்க.
ஆமாம் சார். ம்
நாட்டுக்கு முக்கிய முதுகெலும்பு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தான்.
ம்
ஆனால் விவசாயிகளே திருடன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க.
இல்லையே, நான் திருடன்னு சொல்லலையே.
விவசாயிகள் ஆற்றை வந்து மடக்கி உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்க, தண்ணி இது பண்ணி.
அதாவது
அந்த வார்த்தை ஏன் வந்தது? விவசாயிகள் மேலே என்ன கடுப்பு உங்களுக்கு?
இல்லை, விவசாயி மேலே கடுப்பு இல்லை, நான் அந்த மாதிரி விவசாயிங்களை சொல்லலை. நான் சொல்ல வர்றது எப்படின்னா, ஆற்றை சுரண்டுறது அது விவசாயியாக இருந்தான்னா மற்ற யாராக இருந்தானா, நம்ம எல்லாருமே இந்த அரசியல்வாதி.
நீ எந்த இடத்துல விவசாயி சுரண்டுறதை பார்த்தீங்க? விவசாயியா இருந்தால் என்னன்னு கேட்குறீங்க.
ஆற்றை சுரண்டுறது யார் சுரண்டினாலும் அது
விவசாயிகள் எந்த இடத்துல சுரண்டாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள்.
ஆற்று ஓரம் நான் சுரண்டுறதை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நமக்கு ஒரு லிமிட் இருக்குது. இது வரைக்கும் புறம்போக்கு வரைக்கும் ஓட்டிக்கிட்டால் கூட பரவாயில்ல, ஆனால் ஆற்றுடைய இடத்தையே தள்ளி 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 பண்ணுறாங்க. அது விவசாயிகளும் பண்ணுறாங்க, பெரிய ஆட்களும் பண்ணுறாங்க.
இப்போ விவசாயிகள் தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்ல வரீங்க.
இங்கே எல்லாருமே தப்பு பண்ணுறோம் சார், என்ன உட்பட தப்பு பண்ணாதவங்க யாரும் இல்லை. அது ஒரு அளவாக இருக்கும்போது மற்றவங்களுக்கு பாதிப்பு இல்லை, அது அதிகமாகும் போது எல்லாருக்கும் பாதிப்பு, அது நமக்கே பாதிப்பு. அந்த விஷயத்தை
இதில் நிறைய சீன் வந்து பார்த்தீங்கன்னா சல்லடை அந்த இது யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதை அப்படியே காமிச்சு வேற இருப்பீங்க. இது வந்து பார்க்குறவங்களுக்கும் மீன் பிடிக்கிறவங்களுக்கும் அது வந்து தவறாக போகாதா? அவங்களும் அதே மெத்தட் எடுக்க மாட்டாங்களா கையில்?
இல்லை, அதை பண்ணக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ கிளைமேக்ஸில் நம்ம என்ன சொல்கிறோம், அவனுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே பிடிச்சிக்கிட்டா பிரச்சனை இல்லை, என்னது அதிகமாக வரணும் மற்ற வந்து அழியணும்னு நினைக்கும் போது அவனுதும் அழிஞ்சிரும். ஏன்னா இது எல்லாத்துக்கும் சொந்தம் நம்ம இயற்கை. இன்றைக்கி வயல்வெளி இன்றைக்கி வயநாட்டில் பார்த்துட்டு இருக்கோம், நம்ம ஃப்ளட்டு வந்தால் நம்ம சென்னையை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ஏன் தண்ணி அப்படி அப்படியே நிற்கிதுன்னா, இருக்கிற எல்லா ஏரி எல்லாம் அந்த மாதிரி புறம்போக்கு இடத்தங்களெல்லாம் நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணுறதுனால அந்த தண்ணி வேறு எங்கேயும் போகாமல் அந்த இடத்துக்கு வருது. அந்த மாதிரி தான் இப்போ நம்ம ஆறை அழிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், அது கனெக்டிவிட்டி எல்லாமே கட் ஆகிடும். கட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு இங்கே தண்ணி வரல அங்கே தண்ணி வரல, பெரிய பெரிய அரசியல் பிரச்சனைகளே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் லாக் ஆகிறதுனால தான் நடக்குது.
இது அரசியல் தவறு தானே, இது ஆட்சியாளர்கள் தவறு தானே இது.
இல்லை, இன்றைக்கி நம்மளும் தவறு தானே பண்ணுறோம்.
நம்ம என்ன தவறு பண்ணியிருக்கோம் நீங்கள் சொல்ல வரீங்க?
காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறோம், அதுவும் தப்பு தானே.
ஆட்சியாளர் கரெக்டாக இருக்காங்கன்றீங்க, சரியா செய்கிறாங்க.
நான் அப்படி சொல்ல வரலையே, எல்லாருமே தப்பு பண்ணுறோன்றேன்.
சார் இப்போ
சார் அதே மாதிரி
படத்துல யூஏ கொடுத்துருக்காங்க.
ஆமாம் சார்.
படத்துல வந்து பாதி இடத்துல வந்து அரை நிர்வாணம் தான் இருக்காங்க.
ம் ம் இல்லை,
அதுக்கு யூஏ கொடுத்தாங்களா, இல்லை இந்த பட்டாசு நீங்க வச்சு மேட்ரு வச்சிங்களா அதுக்காக கொடுத்தாங்களா?
அது அவங்க கொடுத்தது எதுக்குன்னா, இந்த மாதிரி வெடி வைக்கிறதுக்கு, பன்னிக்கறி அறுக்கிறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் யூஏ. அதுவும் 7+. இன்றைக்கி வந்து 3 கேட்டகரியில் பிரிச்சிருக்காங்க. 7+, 13+, 16+ன்னு பிரிச்சிருக்காங்க யூஏல. ஃபஸ்ட்டு யூஏனா யூஏ மட்டும்தான். இன்றைக்கி அப்படி இல்லை, தேர்டு வெரைட்டியாக அவங்க பிரிச்சிருக்காங்க. அதில் நமக்கு வந்து 7+ கொடுத்துருக்காங்க.
எப்பவுமே வந்து நம்ம மீனவர்கள் தான் வந்து நம்ம மெயினாக மென்ஷன் பண்ணி சொல்லுவோம். இதில் வந்து ஒரு புதுசாக வாழ்வில் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதில் வந்து பாம்பை வச்சு தான் வெடிச்சு தான் மீன் பிடிக்கணும்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அது கரெக்டாக படுதா உங்களுக்கு?
இல்லை, அது தப்பாக இருக்கிறதுனால தான் நான் சுட்டி காட்டியிருக்கேன்.
இல்லை, அது நீங்கள் வந்து படத்துலேயே வந்து சரின்னு தான் சொல்லியிருக்கீங்க. கடைசியாக ஒரு சீன் மட்டும் தான் நீங்கள் வந்து பண்ணுறதெல்லாம் வந்து நான் ஆறு அழிச்சுன்னு போயிடும்னு சொல்லியிருக்கீங்க. இயற்கையை வந்து இயற்கை சரி பண்ணிங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி காட்டுறது எல்லாமே அதை பாம்பு வச்சு தான் மேக்ஸிமம் எல்லாரையும் எல்லா உயிர்களுமே ஒரு பையன் கூட இறந்துருவார். ஆனால் அது கூட சரியான ஒரு சொல்யூஷன் கொடுக்காம தான் முடிச்சிருக்கீங்க.
இல்லை, அப்படி இல்லை. நான் வந்து இவங்க பாம்பு ஊரில் எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணும்போது அந்த ஆறு எச்சரிக்குது, இயற்கையை எச்சரிக்கிறது அந்த பையன் மூலயமா. அதாவது நீங்கள் வைக்கிற வெடி உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த லைன் நான் வச்சுருக்கேன்.
சார், நீங்கள் வெடி வச்சுக்காம அதை பிடிச்சிட்டிங்களே.
உங்களுக்கு
பெரிய பெரிய டைரக்டர்லாம் இப்படி ஒரு கதையை எடுத்தால் இந்த ஜாதியை கொண்டு வந்து திணிச்சிருப்பாங்க. இதில் கரெக்டாக அதுலேருந்து அழகாக விலகிட்டீங்க. இவ்வளோதான் நடக்கும் ஊரில். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா பெரிய போராட்டம்லாம் பண்ணுவாங்க. அது எப்படி உங்களுக்கு நம்மளும் பேர் வாங்கணும், இன்னும் பெருசாக வரணும் அப்படின்னு அந்த ஜாதியை கை வைக்க வேணான்னு விட்டீங்களா?
சார், ஜாதியை கை வச்ச யாரும் பெரிய ஆள் ஆனதே இல்லை சார்.
இல்லை, வருது படத்தில் அந்த சீன் வருது பார்த்தீங்களா?
இல்லை,
அது ஆனால் அந்த பஞ்சாயத்து தலைவருக்கு ரெண்டு குரூப்புமே கட்டுப்பட்டு அழகாக விலகிக்கிறாங்க. அவ்வளோதான் நடக்கும் ஊரில். ஆனால் இங்கே மிகைப்படுத்தல் ஜாஸ்தியாக இருக்குது.
அவ்வளோதான் சார். பணம் சம்பாதிக்காக பண்ணுறது தான் சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஜாதி எடுப்பாங்க, எல்லாம் எடுப்பாங்க. அது அந்த ரெண்டு டீம் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு டீமையும் ஒழிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், சினிமாவும் நல்லாயிருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க. அவ்வளோதான்.
வாழ்த்துக்கள்,
அதான் சார்.
சார், அதை தாண்டி இந்த படத்தில் வந்து இந்த சாராயம் காய்ச்சற சீன்லாம் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு பையனுக்கு காய்ச்சல் அப்படிங்கும்போது மந்திரம் சொன்னால் அது சரியாயிடுது அப்படிங்கிற மாதிரி, இது எந்த டைம் பீரியடில் நடக்குதுங்கிறத மென்ஷன் பண்ணவே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இன்னும் நடந்துட்டு இருக்குது சார்.
முன்னாடி நடந்துச்சா இல்லை இன்னும் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அதாவது ஆமாம், நமக்கு இன்றைக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்குல்ல.
இன்னும் நடந்துகிட்டு இருக்கு சாராயம் காய்.
இப்போ கடவுள் நம்பிக்கை இருக்குது, அது என்றைக்குமே அது போகாது. கடவுள் நம்பிக்கை சிலருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது. இந்த மாதிரி அந்த ஊரில் இன்றைக்கும் இருக்குது.
நம்பிக்கைங்கிறது வேறு சார், இது மூட நம்பிக்கை இல்லையா சார்? மந்திரம் போட்டால் சரியாயிடுது, அது சரியாகிற மாதிரி தானே காட்டியிருக்கோம் நம்ம, அதனால கேட்குறேன்.
இல்லை, அப்படி இல்லை சார். அதாவது ஒரு சின்ன பையன் பயந்தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன பையன் பயப்படுறான் அப்படின்னா அந்த பயம் ஒரு கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கும், ஒரு நாள் இருக்கும். அதுக்கப்புறம் நாள் ஆக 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 அது எல்லாமே அப்படியே குறையும் இல்லைங்களா? அவங்க நம்பிக்கை மந்திரம் போட்டால் மறைஞ்சிரும். ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தா அந்த பையனுக்கு நாட்கள் கடக்க கடக்க அது ஒரு காலம்தான் மருந்துன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அது அதுவாக நார்மல் ஆகிடும். இப்போ நாம் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை சொல்லியிருக்கோம்.
ப்ரொடியூசர் வந்து சார், ப்ரொடியூசர் சொன்னீங்க காசு எண்ணி வந்து நாங்கள் படம் எடுக்கலன்ட்டு, சரிங்களா? அவரை நீங்கள் ஒரு படத்தில் வந்து காட்டியிருக்கீங்க, அது ஓகே. ஆனால் பேனர்லேயும் அவர் தான் பெருசாக வர்றாரு. ஹீரோ விட அவர் தான் வந்து பேனர்லேயே பெருசு பெருசாக வர்றாரு. என்ன காரணமாக இருக்கும்? ஒரு ப்ரொடியூசர்னால போட்டால் தான் நான் வந்து பணத்தை செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருந்தாரா?
இல்லை, அவர் அப்படி சொன்னதே கிடையாது. நான் ஏன் அதை வச்சேன் அப்படின்னா, நம்மளை நம்பி பணம் போடுறாங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் அண்ணன் தம்பிங்க கூட கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியாது, ஓகேங்களா? என்ன மாதிரி ஒரு அடித்தட்டு மக்களாக இருந்து அங்கேருந்து போராடி இங்கே வர எனக்கு எதையும் எதிர்பார்க்காம பணமே வராதுன்னு தெரிஞ்சியும் அவர் ஒரு அமௌண்ட்டை போட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல வாழ்வில சொல்கிறாரு, அவங்க ஊர் ஏரியாவை சொல்கிறாரு, அவர் நல்லா பண்ணட்டும் அப்படின்னு என்கரேஜ் பண்ணார் இல்லைங்களா? அவரை கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டணும்னு எனக்கு ஆசை. அவ்வளோதான் நான் Okay sir.
Okay, thank you. Right, okay. அந்த மாதிரி
ஆ.